இந்த வருஷம் நம்ம குரூப் ஃபார் எக்ஸாம்பிளாக வேலுநாச்சியரை பற்றி நாலு கூற்றுகள் வந்து கொடுத்துருந்தாங்க நாலு கூற்றுகளில் வந்து என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்களா சிவகங்கையை சேர்ந்தவங்களான்ற மாதிரி இருந்துச்சு இந்த இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே கிளியராக கிறிஸ் கிறிஸ்பியாக இருக்க பாருங்கள் இது வந்து தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா வெங்கடேசன் அவர்களுடைய புக்கு தான் இது அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வேலுராட்சியார் வந்து சிவகங்கை சிவையை ஆட்சி செய்த முத்துவடுகாதனுடைய மனைவி அப்படின்னு கிளியராக போச்சு அப்போ அவர் வாக்கப்பட்ட இடம் தான் வந்து சிவகங்கை அவருடைய பிறந்த ஊர் வந்து ராமநாதபுரம் அப்புறம் வந்து முத்துவெடுங்கநாதர் வந்து ஒரு காளையார் கோயிலில் வந்து இறந்திருப்பாங்க இது ஒரு பாயிண்ட்டாக அப்புறம் வந்து அவங்க இறந்ததுனால அவங்களுக்கு வந்து ஒரு வெள்ளச்சி நாச்சியார்னு நம்ம புக்கில் இருக்கோம் இங்கே வந்து வேளாச்சி நாச்சியார்னு கொடுத்துருக்காங்க ரெண்டுமே ஒன்று தான் எட்டு ஆண்டுகள் வந்து ஐதரலியுடைய பராமரிப்பில் இருந்திருக்காங்க ஆமாம் ஐந்தரளி படையை திரட்டி கோபாலநாயகருடன் இருந்து ஆங்கிலேயரை தாக்க திட்டமிட்டாரா அப்படின்றது கூற்றுல இருக்கும் ஆமாம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் இந்த கோ இந்த கோ கூட்டுப்படை வந்து சிவகங்கையில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு கடைசியாக சிவகங்கையோட அரசியான வருஷம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஆமாம் அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா வேலுநாச்சியார் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் இறந்துருக்காங்க நமக்கு வந்து தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க அது கிடையாது அதனால் கூற்று வந்து தவறு தான் ஸோ ஆட்சி பொறுப்பேற்ற வேலா வேலுநாச்சியார் பத்து வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பாங்க ஐதரளி கோபால நாயக்கர் வந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவே இருந்திருப்பாங்க அது போக சின்ன மருந்தும் பெரிய மருதவும் வந்து தளபதியாகவும் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டு அவங்களும் நம்பிக்கையுடையவர்களாக உரியவர்களாக அப்புறம் குயிலி உடையால் அவங்களும் இருப்பாங்க நமக்கு தெரியும் அரசு வேலுநாச்சியார் வந்து பொறுப்பை வந்து மருத சகோதரர்களிடம் ஒப்படைச்சிட்டு கடைசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் தான் அவங்க இறந்தாங்கன்றதை இது புக் கிளியராக இருக்குது ஸோ நம்ம எங்கெங்கெல்லாமோ தேடி படிச்சிருப்போம் கடைசி ரெண்டு ரெண்டு வரியில அவங்க பிறந்த அந்த ராமநாதபுரமாக முத்துவடுகநாதருடைய சிவகங்கை இடமான்றது ஒரு பாயிண்ட்டு ஒரு கூற்று அப்புறம் அவங்க இறந்தது ஒரு கூற்று அவங்க வந்து யாருக்கு யாருடைய பாதுகாப்பில் இருந்தாங்கன்றது ஒரு கூற்று ஸோ இவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க படிங்க தேங்க்யூ